டேய் கேள்றா.
வாயில என்ன வச்சிருக்கா? வாயில என்னடா வச்சிருக்கா?
வா.
ஆ,
நீ எங்க எஜமா என்ன சொன்னாரு?
வாயில என்ன வச்சிருக்கா கேட்க சொன்னாரு.
கேட்க சொன்னாரா?
ஆமா.
அச்சு கூட கேட்பாரு.
ஆ,
சத்தியமா அந்த உண்மை சொல்லக்கூடாதுன்னு போ.
டேய், பழனாசிரியர் உண்மையை கூறினானா?
கூண்டா எஜமா.
என்ன உரைத்தார்?
அடிச்சு கூட கேப்பாரு, கூட்டி கேப்பாரு, அடிச்சு கூட கேப்பாரு.
எங்க எஜமா கூட்டு கேட்பாரு. டேய், அச்சு கூட கேட்பாரு.
அது உண்மை மட்டும் சொல்லக்கூடாது சொன்ன எஜமா.
அவன் அந்த உண்மையை சொல்ல வேணாம் சொன்னால, அது என்ன உண்மை சொல்லுடா?
ஆமா எஜமா. கூட்டி கேப்பாரு இரு எஜமா.
டேய் சொல்லுடா.
கூட்டி கேப்பாரு, அடிச்சு கூட கேப்பாரு.
எங்க எஜமா கூட்டு கேட்பாரு, அடிச்சு கூட கேட்பாரு.
அது உண்மை சொல்லக்கூடாது சொன்ன எஜமா.
டேய், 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 வாடா, வாயில என்ன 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 வாயில மட்டையா?
எஜமா. ஆ, கொசுமா தட்டேன்.
டேய், வந்து கொசு மருந்தா? இப்பதான் கொசு கடிக்குதா?
ஆ ஆ, அதான் மை பெய்தம் அங்கங்க.
டேய் மடையா, வந்திருப்பது எந்த இடம்?
ஆ, தேவலோகம்.
பொன்னாட்டு வேந்த தேவேந்திர உலகம் நான் சுத்தி பார்த்துட்டு வரேன்.
ஆ சரி.
தேட விடுறேன்.
ஆ, சாப்பிட்டாமா சாப்பிட்டா பால் சாப்பிட்டாமா பால்.
டேய், டேய், டேய்.
ஆ ஆ, சப்போட்டா பால் சப்போட்டா அரை கிலோ 100 ரூபாய், ஒரு கிலோ 50 ரூபாய்.
சப்போட்டா. பால் சப்போட்டா 100 ரூபாய். டேய், அறிவாளிடா நீ மண்டை.
ஆ ஆ, நெத்திலி காடுமா நெத்திலி காடு வாழை காடு.
ஏய்,
எண்ணெயில போட்டு தண்ணியில தான் ஒரு மண்ணு வருவன்.
என்னது?
எண்ணெயில போட்டு தண்ணியில தான்.
டேய், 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 மடையா, தண்ணியில மட்டும் தான் எண்ணெயில போடுவாங்க.
ஆ சரி. திராட்சைமா திராட்சை பன்னீர் திராட்சை கொத்து கொத்தா முத்து முத்தா.
திராட்சை போ திராட்சை, பன்னீர் திராட்சை, கொத்து கொத்தா முத்து முத்தங்களா காய்ச்சி தொங்குதா?
ஆ ஆ, ஆமா. சுகர் பேஷண்ட் போலாம்.
ஐயா, டேய், ஒரு குரல் கொடுத்தேன், மறு குரல் கொடுக்கவில்லை.
ஆ ஆமா. ஆ,
மீண்டும் அழைத்து பார்ப்பேன். அடே பொன்னாட்டு வேண்டும்.
எங்க ஐயாக்கு என்ன பாஞ்சு வந்தா கொஞ்சம் போட்டு அனுப்புமா.
யாருக்கு யாருக்கு யாருக்கு? ஐயா, அருமையான உணவு.
ஆமா ஆமா, சரி.
உணவில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மீண்டும் அழைத்து பார்ப்போம்.
ஆ,
அடே தேவேந்திரா,
எங்க ஐயாக்கு என்ன பையன் வந்தா கொஞ்சம் போட்டு அனுப்புமா. எங்க ஐயா கத்தி கிடக்குறான் ஏழை விட்டுன்னு.
என்னத்த யாராவது விட்டு கத்திக்கிறேன்? அத்தையா,
ஆ, அரிசிமா அரிசி பன்னி அரிசிமா பன்னி அரிசி.
ஏய், பொன்னி அரிசிடா.
ஆ, பொன்னி அரிசி அரை மூட்டை 1000 ரூபாய், ஒரு மூட்டை 500 ரூபாய்.
ஏய், 1000 ரூபா. டேய், இதெல்லாம் உனக்கு யாருடா சொல்லி கொடுக்கறது?
உள்ள வாஜியா சொல்லி கொடுத்தாரு.
சொல்லி கொடுப்பாரு கொடுப்பாரு. மீண்டும் அழைத்து வைப்போம்.
ஆ
அடே தேவேந்திரா, டேய் கவலா, நான் யார்?
எஜமா. ஆ ஆ ஆ ஆ, வா.
எப்பேற்பட்டவன்? எனது வீரம் என்ன? எடுத்து உரைடா.
எங்க ஐயா யாரு தெரியுமா?
யாரு?
யாரு? ஒரு தேன் மாதிரி பூ மாதிரி, அவன் மொல்ல மாதிரி, அவன் முடிஞ்சிருக்கு வாங்கின காசு கொடுக்க மாட்டான்.
ஏய், டேய்,
கொடுக்க மாட்டான்.
தாலி அத்து பையன் நேத்து வாங்கின 50 ரூபாய் நூ குத்துங்கிறான்.
என்னப்பா மீண்டும் சொல்லு.
நேத்து வாங்கின 50 ரூபாய் நூ குத்துங்கிறான்.
தாலி அறுத்த பையன் நானா? ஐயா, யார் தாலி அறுத்த?
ஐயோ நீ இல்ல. ஆ ஆ சரி.
டேய், உங்களை நம்பரா கொடுத்துறேன். உன்னுடைய வீர
ஆ, உன் வீரம். எங்க ஐயா யாரு தெரியுமா?
யாரு?
ஓடுவதுல மான் குட்டி, திருவதுல சிங்கம் குட்டி.
சிங்கக்குட்டி.
சொல்றேன் இரு, சொல்லி நினைக்கிறேன்.
டேய் சொல்லுடா.
சொல்றேன் உக்காரு.
சீருவதுல சிங்கா குட்டி, பாய்வதுல புலி குட்டி, ஆனா துண்டத்துல மட்டும் அதே பன்னி குட்டி.
சிங்கக்குட்டி,
என்னப்பா?
துண்டத்துல மட்டும் பன்னி குட்டி.
டேய் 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 டேய், துள்ளி ஓடுவதிலே மான் குட்டி, பாய்வதிலே புலிக்குட்டி, சீருவதிலே சிங்கக்குட்டி என்று உரைத்தாய்.
ஆமா, ஆமா.
ஏன்டா துள்ளுவதில் மட்டும் பன்னிக்குட்டியோட உரைத்த?
ஏன் தெரியுமா பன்னியா ஒரு சேர்த்தேன்? ஒரு பன்னி 10 குட்டி பார்த்து, அந்த 10 குட்டியில 9 குட்டி சேர்த்து போகுது.
10 குட்டி மாடுது. செத்து போடுது, செத்து போச்சு.
9 குட்டி சேர்த்து போதா, மிச்சம் ஒரு குட்டிக்குது. அந்த ஒரு குட்டி 9 பன்னி குட்டியும் குடிச்சிட்டு
9 என்னத்தை குடிச்சிட்ட?
பால் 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 குடிச்சுட்டு
என்னத்தை குடிச்சிட்ட? என்ன பால? 9 குட்டி பாலை குடிச்சிட்டு எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்? அதே உங்க அம்மால கொய் கொய் கொய்னு இருக்கும்.
உம்மால கொய் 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 இருக்குதா? மட்டையா போல ஒரு புறம்
அடே கரடியா.
காணவில்லை.
ஏய், மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். தண்ணி போட்டுக்கிட்டு ஏனோ ஆடுறேன்.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். நாவா தண்ணி போட்டுக்கிட்டு ஆடுறேன்.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். ஆமா தண்ணி போட்டுக்கிட்டு நானும் ஆடுறேன். அடி ஆத்தி ஆத்தி அடி ஆடி மாச காத்தி என் மனச மாத்தி போட்ட மல்லாக்க. நம்ம பார்த்து நீ என் மட்ட மோடி நான் தெரிஞ்சுக்கிட்டே ஒன்ன நல்லாக்கா.
மானே உன்னை தானே எண்ணி நானே வாடுறேன். நாவா தண்ணி போட்டுக்கிட்டு ஆடுறேன்.
ஏம்மா நான் கொம்பு விடுறேன்.
பொம்புல அன்பு சரி போல விடு.
ஏம்மா கும்பரா சொன்னேன்.
கும்பரா சொன்னேன்.
நான் சோ கேட்கிறேன்.
சோக்கு இல்லைன்னா சோகமா இருக்க.
ஏம்மா
அன்பு சாமி ஒரு வார காலமா காணும்டா.
சாமி
ஒரு வாரமா காணோம்.
ஏம்மா சாமி எங்க இருக்கிறாரு?
எங்க பார்த்தாரு?
சாமி தான் உன் சக்கத்தை விட்டுக்கிறாரு.
ஆமா ஏம்மா என் பின்னாடியே வாங்க, சாமி இருக்கிற காட்டுறேன்.
என்ன சொல்ற?
வாங்க வாங்க. மாம்பையன் விக்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ எவர கட்டிக்க சம்மதம்மா? யாரு மேல கண்ணம்மா நீ எவர கட்டிக்க சம்மதம்மா?
அக்கா பிளாக் இருக்காக்கா?
சாமி வருவாங்கம்மா.
பிளாக் சிகரெட் யாரும் இல்ல கண்ணம்மா, நீங்க எவர கட்டிக்க?
வாங்கிட்டு வரேன்.
அடுத்த ரோடு பெரிய
போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
அடுத்த ரோடு பெரிய ரோடு.
மாம்பழம் மாம்பழம் என்றாலே ராமன் மானே மல்கோவா கிளி மூக்க போல வந்தாரே. மாம்பழம் வைக்கிற கண்ணம்மா மனசொல் என்னம்மா யாருமே கண்ணம் எவர கட்டிக்க சம்மாதமா.
ஏம்மா இந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
அன்பே,
சாமி என் சுத்தி பாக்குறான்.
ஆமா
பாரு அம்மா, பாரு பாரு பாரு.
இதுதான்
தேவா தேவா.
ஏம்மா சாமி வருமே சத்தம் கேக்குது.
ஆமா,
சாமி வந்தா நானும் பீச மாட்டேன், நீ பீச கூடாது.
மூஞ்ச பத்தியா பேச கூடாது, பேசக்கூடாது.
ஏன் பீச கூடாது? சரி ஆகட்டும் அம்மா, உக்காரு உக்காரு உக்காரு. பாத்துக்கிறேன் இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன்.
எங்குதான்
மாரியோ,
மறுபுறம் இருப்பார். அருகில் அன்பிருப்பார் அல்லவா? அவனை சந்தித்தால் என்னவென்று தெரியும். என்ன ஒரு உறக்கம் பார்த்தாயா? டேய் அன்பு, டேய் அன்பு,
ஏய் யார் யாரா சோமாரி?
டேய் அன்பு, டேய்
ஏய் அடிங்க சோமாரி, குழந்தைலாம் தூங்கட்டும், நம்ம வேலை அப்புறம் வச்சுக்கலாம், சும்மா இரு.
ஏய், ஏதோ வீட்டு ஞாபகத்தில் இருப்பார் போல எனக்கு. டேய் அன்பு, டேய் மடியிலே
ஐயா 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 ஐயா, யார் யாரா தூக்கத்துல தூக்கிட்டு கேட்கிறாரு? யார் பாம்பு இருக்கா? உப்பு வந்த எப்ப
இல்ல ஊருகா முந்த. டேய், இப்போதுதான் வந்து என்ன காரணம் தெரியுமா?
இங்க வந்த காரணம் என்ன?
என்ன மனைவி சந்தித்த ஒரு வாரமாகிறது.
சரி
ஆகினால் நான் வந்திருப்பதாக இந்த மனைவிடத்தில் கூறிவிட்டு வா.
ஆகட்டும் முருகா. எம்மா எம்மா
ஐயோ, அட பாவி, என்னடா
எம்மா, சாமி வந்துக்கிறாரு.
சாமி வெந்துக்கிறாரா இல்ல முட்டை வேகாத அப்படியே நிக்கிறாரா?
ஏம்மா சாமி வந்துக்கிறாரு.
சாமி வந்திருக்கிறாரு. சாமி கிட்ட நீ பேசுனியா?
நான் என்ன பேசுனா என்ன, ஒரே வார்த்தைன்னு சொன்னேன்.
எனக்கு ஒண்ணு. ஏய், சாமி கிட்ட என்னால பேச முடியாதுடா, முடியாதுடா.
பேச.